நிலம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து சேலம் மாவட்டம் சேலம் மாவட்டம் சேலம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் கந்தம்பட்டி பைபாஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா T M C Salem the meat shop அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே நின்று தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ உள்ளே போய் உங்களுக்கு காட்டுறேன். அதாவது ஆடு விற்பனையில் பயங்கர டெக்னாலஜியாக அவங்க வந்து ஆடு விற்பனையை கொண்டு வராங்க. வெளி மாநிலத்திலேருந்து ஆடுகளை கொண்டு வந்து அதை அவங்க உள்ளே போய் பண்ணையை போய் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். பயங்கர டெக்னாலஜியாக வச்சுருக்காங்க. ஃபுல்லாக கம்ப்யூட்டரைஸ்டு கேமரா, டேகு, அந்த விற்பனை முறையே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இப்போ உள்ளே போய் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ கரெக்டாக அந்த பஸ்ஸு இறங்கின உடனே வெளியே நிற்கிறோம். இந்த மேலே போர்டு இருக்குது பார்த்தீங்களா, சலாம் சேலம், அதிரடி விலையில் வெள்ளாடு மற்றும் செம்மறியாடு விற்பனை, தி மீட் ஷாப். ரைட், இதுதான் இது. உள்ளே போகிறோம். ஆடுகள் வந்து இறங்கிட்டு இறங்கி நிற்கு. இதான் அவங்க வண்டி. இப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க அந்த வண்டியை கிராஸ் பண்ணி தான் போகிறோம். உள்ளே போகிறோம். சேலம், சேலத்தை சுற்றி இருக்கிறவங்க ஃபுல்லாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த பாருங்கள், ஃபுல் செட் அமைப்பு பாருங்கள். அதாவது ஆடு வளர்ப்பாளர்கள் கூட இவ்வளவு தெளிவாக செய்ய மாட்டாங்க. இது சேல்ஸு, ஒன்லி சேல்ஸ் மட்டும் பண்ணுறாங்க. இப்போ ஆடுகள் நேற்று மத்தியானமே வருதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, வரல, இன்னைக்கு தான் வந்திருக்கு. இதான் அவங்க வாகனம் வந்திருக்கு. உள்ளே வந்தீங்கன்னா இது ஆஃபீஸு. இது அந்த ஆடு வாங்கினா பில்லிங் செக்ஷன் ஒன்று வச்சுருக்குறாங்க. இந்த லாரியில் தான் வந்து இறங்கியிருக்கு. ஃபுல்லாகவே கம்ப்யூட்டரைஸ்டுங்க. எல்லா இடத்துலையும் கேமரா. ஒரு ஆடு அங்கிட்டும் இங்கிட்டும் போக முடியாது, எந்த இதுவும் கிடையாது. அதே நேரத்தில் ஒரு ஏபிசின்னு ஒரு மூணு ரேக்கா பிரிச்சிருக்கிறாங்க. அதில் ஒரு பதினெட்டு நம்ம இதில் அந்த தட்டியை வச்சு அடைச்சிருப்பாங்கல்ல பட்டி அப்படின்னு, அதை அப்படி பதினெட்டு ரேக்கா மாற்றி போட்டிருக்கிறாங்க பாருங்க. இதுதான் பதினெட்டாவது இது. இன்னும் அங்கேருந்து ஒன்று வரைக்கும் இருக்குது. இப்போ ஆடுகள் வந்து இறங்கிட்டு கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து சென்டர் இருக்கிறது வந்து சென்னை, கோவை, மதுரை, சேலம், அதுக்கடுத்து திருநெல்வேலியில் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ குட்டிகள்லாம் வந்து இறங்கிட்டு இறங்கின உடனே தண்ணி கிண்ணி எதுவுமே வைக்கிறது கிடையாது. தண்ணி வைக்காமல் என்ன பண்ணுறாங்க, அப்படியே இறங்கினோடனே ஒன்று போல் எல்லாத்தையும் தனித்தனியான இடத்துல அடைச்சி அதை டேக் பண்ணுறாங்க. இந்த இப்போ டேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, கா காதில் டேக் தொங்குதான். இந்த டேக்கை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, ஒரு இதை காட்டுறேன் பாருங்க. இந்த இருக்கா எடை போடுற மிஷின். இந்த பாக்ஸ் மாதிரி இருக்கு பாருங்க, இதுதான் எடை போடுற மிஷினு.
விட முடியாது கொஞ்சம் வெளியே இருக்கு.
மைக்கை மாட்டிட்டு பேசுகிறேன். மறுபடியும் சொல்கிறேன், சேலம் மாவட்டம் சேலம் புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து கரெக்டாக நாலு கிலோமீட்டர் கந்தம்பட்டி பைபாஸ்ன்னு அந்த பாலத்துக்கு கீழேயே இருக்கு. ஃபேஸ் ப்ளீஸ், நான் மாற்றணுமே உங்களுக்காக. கரெக்டாக புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து, சேலம் புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ராசிபுரம் போகிற பஸ்ஸில் நீங்கள் அப்படியே ஏறுனீங்கன்னா கரெக்டாக வந்துடும். ஒரு ஏழு ரூபா டிக்கெட்டு தான் எனக்கு வாங்கினாங்க. ஃபுல்லாக சென்ட்ரு. இது எல்லாம் இப்போ டேக்கிங் செக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் பூரா அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். சூப்பராக இருக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பண்ணை. மதுரை ஃபுல்லாக உங்களுக்கு அட்ரஸ் பூரா தரேன். மதுரை தரேன், சேலம் தரேன், கோயம்புத்தூர் தரேன், சென்னை தரேன். இப்போ சார் வந்த உடனே உங்களுக்கு இது பண்ணுறேன். இப்போ கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு இதாக வந்து ஒரு முந்நூறு முந்நூறு கிட்ட வந்துச்சு. எல்லாம் வந்து இறங்கியிருக்கு. இறங்கின உடனே சேல்ஸ் கிடையாது. இறங்கின உடனே ஆடுகளுக்கு பூரா டேக் பண்ணி அதை வந்து இதில் வெயிட் போட்டு, அந்த வெயிட் போட்டு பாருங்க, வெயிட் போட்டதுக்கு பக்கத்துலேயே கேமரா இருக்கா, அந்த கேமரா வழியாக சிஸ்டத்துக்கு போயிடும். எல்லாமே சிஸ்டத்துக்கு போய் ஸ்டோர் ஆயிரும், வெயிட் ஸ்டோர் ஆயிரும். தீவனம் எல்லாம் போட மாட்டேங்காங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு ரேட்டு பூரா அந்த இதில் டிஸ்பிளே ஆயிரும். டிஸ்பிளே ஆயிருமா? அதுக்கு அடுத்து சிஸ்டத்தை பாருங்க, நம்ம தெரிஞ்சுக்கலாம் எது எது என்ன ரேட்டு. ஆடுகளுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கூட எப்படி வச்சிருக்காங்க பாருங்க, பியூரிஃபை தான். பியூரிஃபைல தண்ணி வந்துடும். இந்த ரேட்டெல்லாம் கூட வச்சு ஒரு வியாபாரிக்கு கூட ஒரு வியாபாரிக்கு குறை அப்படிலாம் கிடையாது. எல்லாமே பக்கா பிளான். நீங்கள் என்ன பல்லு போடாத குட்டி வேணுமா, பல்லு போட்டது வேணுமா, ரெண்டு பல்லு வேணுமா, தாயாடு வேணுமா, ஃபீமேல் கோட் வேணுமா அப்படிங்கிறத எல்லாமே கேட்டு அவங்ககிட்ட வாங்கிக்கலாம். இந்த வண்டியில தான் வந்துச்சு, இப்போ தான் வந்துச்சு. அது இறக்குறதுக்கு பாருங்க, சும்மா தூக்கிக்கெல்லாம் போட வேண்டாம். அப்படியே தூக்கி ஒட்டுன உடனே அப்படியே கீழே இறங்கி இங்கே வந்துடும். எல்லாம் வெள்ளம் வந்துட்டு இருக்கு. வேற எதுவும் டீட்டெயில் வேணும்னா இந்த இதில் நம்பர் கொடுத்துருக்குறேன். சேலம் சேலத்தை சார்ந்த நம்ம சப்ஸ்கிரைபர்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. சேலம், சென்னை, மதுரை, கோவை மற்றும் திருநெல்வேலியில தொடங்குறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எல்லாமே டிரான்ஸ்பரண்ட்.
எல்லாமே எழுதியும் போட்டிருக்காங்க பாருங்க. இப்போ ஒன்று காட்டுறேன் பாருங்க. விசேஷங்களுக்கும் க இதுல வந்து அடுத்த பிளான் வந்து இப்போ இந்த இது மீட்ஸ் ஹேண்ட்லிங்னு வச்சிருக்காங்க. அதாவது க எனக்கு ஆடு வேண்டாம் கறியா வாங்கிக்கலாம் அப்படின்னா அதையும் வாங்கிக்கலாம். இங்க பாருங்க, அதில் ஒன்று சொல்லியிருக்காங்க. தீவனம் காட்டும் தீவனம் தண்ணீர் காட்டும் முன்பு உயிர் எடை தரத்தை அளவிடுகிறோம். தீவனம் தண்ணி வச்சதுக்கு அப்புறம் கிடையாது, அதுக்கு முன்னாடியே இந்த டேக்கை போட்டு வெயிட்டை கம்ப்யூட்டர்ல ஏற்றிடுறாங்க. அந்த வெயிட்டுக்கு தான் உங்களுக்கு சேலே நடக்கு. ரெண்டாவது தீவனம் தண்ணி வச்சதுக்கு அப்புறம் வெயிட் கிடையாது, அப்படியே வாங்கிக்கலாம். இந்த எல்லாம் வந்து வாங்க வாங்க சார். ஆ வந்துட்டாங்க. இப்போ உங்களுக்கு அடுத்து எடை போட்டோன்னே உங்களுக்கு வீடியோ எடுத்துட்டு ஃபுல் வீடியோ உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. இவங்களுக்கு இன்னும் மற்ற கிளைகள் சென்னை எல்லாத்தையும் ஆல் ஓவர் இது பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரத்தை நெருங்கும் அப்படிங்கிறாங்க ஆடுகள் வர்றது. எடை இப்போ ப்ரைஸ் உங்களுக்கு சொல்லிடுறேன். இன்னும் எடை போடலை. எடை போட்டு இன்னைக்கு இன்னொன்று என்னன்னா இன்னொரு சிறப்பு ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க. என்ன ஆஃபர்னா, இந்த ஒரு தொண்ணூறு நாளைக்கு மட்டும் கொள்முதல் விலை, அதாவது என்ன விலைக்கு வாங்குறாங்களோ அதே கொள்முதல் விலைக்கே உங்களுக்கு வந்து அப்படியே கொடுத்துட்றாங்க, ஆஃபர் மாதிரி. அதனால சேலம் சேலத்தை சுற்றி இருக்கிற நம்ம சப்ஸ்கிரைபர்கள் ஒரு குட்டி வரை கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் வந்து ஐம்பது நூறு இல்லை பத்து அஞ்சு அப்படியும் வாங்கிக்கலாம். எனக்கு ஒரே ஒரு குட்டி வேணுங்க, எனக்கு கோயிலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறத அப்படியும் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படியே நீங்கள் எடை போட்டு டிரான்ஸ்பரண்ட்டாக வாங்கிக்கலாம். ஏன்னா பெரிய நிறுவனமாக இருக்குது, நிறைய கறிக்கடைக்காரங்க தான் வாங்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சர்வீஸ் பக்காவாக இருக்குது. அவங்கள ஃபுல் வீடியோ எடுத்து போடுறேன். நன்றி நன்றி. ஆடு விற்பனையை வந்து அடுத்த கட்ட லெவலுக்கு போயிட்டாங்க. இந்த டிஎம்சி அப்படிங்கிறது வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு வரைமுறைப்படுத்தப்பட்ட விற்பனையை தான் நான் பார்த்தது இல்லை. எல்லாம் எல்லாரும் ஆடு வாங்குறாங்க, விற்கிறாங்க, வெளியூர்ல இருந்து கொண்டு வராங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு முறைப்படுத்தப்பட்ட விற்பனையை வந்து உண்மையிலேயே நான் பார்த்தது இல்லை. இது சேல்ஸ் சென்டர் தான். சேல்ஸ் சென்டரை எப்படி வடிவமைச்சிருக்காங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. ஆடுகள் உங்களுக்கு காட்டுறேன். ஆடுகளும் நல்ல தெளிவா இருக்கு. நான் ஆடை காட்டலல்ல.
இது பூரா இறங்கியிருக்கு. எல்லாம் டேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டேக் பண்ணி அப்படியே கம்ப்யூட்டர்ல ஏற்றிடுவாங்க. இதெல்லாம் டேக் பண்ணியாச்சு. இந்த டேக்கை அப்படியே ஸ்கேன் பண்ணா இந்த ஆடு என்னைக்கு வந்துச்சு, என்ன எடை இருக்கு, ஃபீமேலா மேலா, பல்லு எத்தனை, உயிரெடை எவ்வளவு, கறி எடை எவ்வளவு, எல்லா டீட்டெயிலுமே ஃபுல்லாக உங்களுக்கு வந்துடும். நீங்கள் அந்த டேக்கை ஸ்கேன் பண்ணீங்கன்னா சிஸ்டத்தில் மேலே ஸ்க்ரீனில் அந்த டிவியுமே வச்சுக்காங்கல்ல, அதிலே நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு பில்லு போட்டு கையில் கொடுத்துருவாங்க. என்னைக்கு வாங்குனீங்க, இந்த ஆடு மேலா ஃபீமேலா, உயிரெடை எவ்வளவு, கறி எவ்வளவு, பல்லு எத்தனை அப்படிங்கிற அப்படி அக்குவர ஆணி வர அப்படி ஃபுல் டீட்டெயிலாக கொடுத்துட்றாங்க. சார் வாங்க சார், வாங்க. லைவ் போட்டேன் சார். ஆமாம் சார் வந்துட்டாங்க. சார்கிட்ட ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு கேட்டுறேன். இப்போ இந்த ப்ரைஸ் என்னன்னு கேட்குறீங்கல்ல, இடம் என்னன்னு கேட்குறீங்கல்ல, அதையும் கேட்டிருந்தேன். அதாவது இப்போ நான் சொன்ன மாதிரி கொள்முதல் விலைக்கு இந்த தொண்ணூறு நாளைக்கு கஸ்டமர் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. எந்த ஊர்? சேலம் மாவட்டம், சேலம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர். சேலத்திலிருந்து ராசிபுரம் பஸ் அந்த மாதிரி ப்ரைவேட் பஸ்ஸில் ஏறுறீங்கன்னா கரெக்டாக ஏழு ரூபா டிக்கெட்டில் அந்த பாலத்துக்கு அடியில், இந்த பாருங்க பாலம் தான் இருக்குது, பாலத்துக்கு கீழே வந்து பஸ்ஸு இறக்கி விட்ருவாங்க. அதுலேருந்து நட வாக்கபிள் தான். அதுலேருந்து அந்த இறங்குன இடத்துல இருந்து போர்டை பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு போர்டு தெரிஞ்சிடும். நீங்கள் அப்படியே வந்துக்கலாம். ரேட் கறிக்கடைக்காரங்கெல்லாம் இப்போ வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, மற்றவங்களோட ப்ரைஸ் லோயஸ்ட் ப்ரைஸு கொடுக்குறாங்க, கண்டிப்பாக ப்ராஃபிட்டபிள் இருக்கும் அப்படிங்கிறாங்க. சரியா? உங்களுக்கு மற்ற டீட்டெயில் எல்லா டீட்டெயிலையும் உங்களுக்கு ஃபுல்லாக நான் கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி நன்றி.